நாம் கிறிஸ்துமஸ் மாதத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இன்னும் சில நாட்கள். இன்னைக்கு தேதி என்னது? 6. இன்னும் எத்தனை நாள் பார்க்கு? 19 நாட்கள் இருக்கிறது. இன்னும் 19 நாட்களில் நாம் எல்லாரும் கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். பல திருச்சபைகள் இப்போவே அதற்கான ஆயத்தங்கள், கேரல் ரவுண்ட்ஸ், கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆயத்தங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொன்னாவே பல விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஓடும். எல்லாருக்குமே தெரிஞ்சது சந்தோஷம். ஏன்னா அந்த முதல் செய்தி அப்படி தான் வருது இல்லையா? எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிற எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த நாளில் நான் ஒரு குறிப்பிட்ட கருத்தை நான் இந்த கிறிஸ்துமஸ் செய்திக்காக மையப்படுத்தி பேச விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்துமஸில் நம்மை அறியாமலேயே நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் அது. ஆனால் அதை இன்னும் அறிந்து புரிந்து செய்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, கிறிஸ்துமஸ் காலங்களில் தான் மக்கள் நிறைய கொடுக்குறாங்க. வருஷம் ஃபுல்லாக கொடுக்குறாங்களா இல்லையோ, ஆனால் அந்த கிறிஸ்துமஸ் டைம் வந்துட்டால் ஏழைகளுக்கு கொடுக்கணும், துணி எடுத்து கொடுக்கணும், கேக்கு வாங்கி தரணும், பிரியாணி செய்யணும், அந்த ஹோமில் கொண்டு போய் அவங்களுக்கு இது செய்யணும், இந்த ஹோமில் போய் அவங்களுக்கு செய்யணும், இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க அவங்களுக்கு செய்யணும்னு சொல்லி அந்த கொடுப்பதை குறித்த சிந்தனை இந்த மாதத்தில் அதிகமாக மேலோங்கி இருக்கிறது. ஹையர் தென் அதர் டேஸ் இல்லையா? மற்ற நாட்களில் இருப்பதை விட மிக அதிகமாக இந்த நாட்களில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது வெறும் கிறிஸ்துமஸ் நாட்களில் மட்டும்தான் இருக்குது, மீதி நாட்கள்லாம் எனக்கு அவ்வளவா இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்வதில் அர்த்தம் இல்லை. எனக்கு கிறிஸ்துமஸ் நாட்கள் மட்டுமல்ல, என் வாழ்க்கையில் அது இயல்பாகவே எனக்கு இருக்கிறது, கொடுப்பது என்பது என்னுடைய சுபாவமாகவே மாறிவிட்டது அப்படின்னு ஒருத்தர் சொல்லக்கூடுமானால் அவர்கள் தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். ஆமென். இங்கே கொடுப்பதற்கான காரியத்தில் தேவனிடத்தில் தான் நாம் அதை கற்றுக்கொள்ளுகிறோம். தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார். இந்த தேவன் கொடுத்த இந்த இதிலிருந்து ஒரு சில விஷயங்கள் நாம் பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, ஒன்று, கொடுப்பதற்கான காரணம், why should I give, அல்லது why God gave his son, இல்லை ஏன் தேவன் கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இரண்டாவது, கொடுப்பதற்கான மிக சிறந்த உதாரணமாக நாம் எதை பார்க்கலாம்? What is the good example or perfect example for giving? அடுத்தது, கொடுப்பதற்கான பலன், what is the result or effect or reward of giving அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மூன்று விஷயத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினுடைய காரியத்திலிருந்து குறிப்பாக தேவனோடு சம்பந்தப்படுத்தி நாம் பார்க்கும் பொழுது கொடுப்பதற்கான காரணம், why should I give அல்லது why did God give, why did God give, ஏன் தேவன் கொடுத்தார்?
வேதாகமத்திலே ஒரு வசனம் இருக்கு இல்லையா? தங்க வசனம்னு ஒன்று இருக்கு. எதுங்க அது? தங்கத்தில் எழுதியிருக்காங்களா அந்த வசனத்தை? எது தங்க வசனம்? யோவான் 3:16. பாருங்க, ஒரே ஒரு ஆளுக்கு தான் தெரிஞ்சிருக்கு போல இருக்க. மீதி பேர்லாம் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது வந்து இயல்பாகவே சொல்லக்கூடியது. யோவான் 3:16, தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கொடுப்பதற்கான காரணம் ஏன் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, because of love. அல்லேலூயா. அப்ப இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் தேவன் கொடுத்த இந்த காரணத்தை புரிந்து கொண்டோமானால் நாமும் கொடுப்பதற்கான காரணம் அன்பு மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. பொதுவாகவே இந்த கொடுத்தலை பற்றி பேசப்படுகிற பொழுதெல்லாம் பலனை முன்வைத்து கொடுப்பதை பற்றி தான் அதிகமாக பேசப்படுகிறது. If I give what will I get? அதாவது நான் கொடுத்தால் எனக்கு திரும்ப என்ன கிடைக்கும், நீ கொடுத்தால் உனக்கு இது கிடைக்கும் என்றுதான் பேசப்படுவதை நாம் பரவலாக கேள்விப்படுகிறோம். ஆனால் கொடுப்பதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பு என்ற ஒரு காரணம் மட்டும்தான். அல்லேலூயா. இல்லையா? தேவன் ஏன் கொடுத்தார்? அன்புனால, நம்மை நேசித்தபடினால இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நீங்க தேவனுடைய அன்பை உங்க வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கீங்களா? ஆமாவா? ஆமா. சரி, எப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பின்னணி சொல்லுவீங்க, ஒரு காரணத்தை சொல்லுவீங்க, ஒரு சாட்சி சொல்லுவீங்க, ஒரு அனுபவத்தை சொல்லுவீங்க. சரிங்களா? தேவனுடைய அன்பை நாம் எப்படி புரிந்து கொள்வது அல்லது எப்படி அறிந்து கொள்வது? நான் பாவியா இருக்கையில் கிறிஸ்து இயேசு எனக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். பாவிகளில் நிறைய விதமான பாவிகள் இருக்கிறாங்க. நல்ல பாவி, படுபாவி, மோசமான பாவி, கொடும்பாவி அப்படின்னு நிறைய பாவிகள்லாம் இருக்கிறாங்க. சரிங்களா? நான் ஒரு பாவியா இருந்தேன். எப்படிப்பட்ட பாவின்னா மாய்மால பாவி. எப்படி பாவி? ஆமாம், மாய்மால பாவி அப்படின்னா சனிக்கிழமை வரைக்கும் நான் பாவம் செய்வேன், ஞாயிற்றுக்கிழமையானால் பரிசுத்தமாயிடுவேன். அப்படி ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன். சரிங்களா? சனிக்கிழமை வரைக்கும் நான் பாவி, ஞாயிற்றுக்கிழமையானால் பரிசுத்தம். இன்னைக்கு அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அந்த காலகட்டத்தில் தேவன் ஒரு நாள் ஒரு ஆபத்தில் நான் சிக்கின பொழுது அந்த ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றிட்டு என்னை பார்த்து சொன்னார் ஒரு வார்த்தை.
Still I love you. இந்த வார்த்தை என்னை பார்த்து ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பரிசுத்தம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன நினச்சிக்கலாம், ஞாயிற்றுக்கிழமைனா இவர் ஒழுங்காக சர்ச்சுக்கு போயிடுவார் போல இருக்கு அப்படின்ட்டு. இல்லை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கமே பண்ணுவேன். புரியுதுங்களா? சனிக்கிழமை வரைக்கும் பாவியாய் வாழ்ந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த வேத புத்தகத்தை எடுத்து பிரசங்கம் செய்யும் ஒரு மாய்மால கிறிஸ்தவனாக வாழ்ந்தவன் நான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு ஆபத்தில் நான் சிக்கின பொழுது கர்த்தர் அந்த ஆபத்தில் என்னை காப்பாற்றிட்டு என்னை பார்த்து சொன்ன வார்த்தை, இன்னும் நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னாரு. அல்லேலூயா. அந்த அன்பு தான் என் வாழ்க்கை அப்படியே மாத்துச்சு. ஆமென். ஸோ அப்போ கொடுப்பதற்கான காரணம் ஏன் நான் கொடுக்க வேண்டும்? தேவனிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் ஏன் கொடுக்க வேண்டும்? அன்பினால் கொடுக்க வேண்டும். ஸோ இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் நீங்கள் கொடுப்பதற்கு என்னத்தையெல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கீங்க எனக்கு தெரியாது. பணத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கலாம், பொருளை ஆயத்தப்படுத்தியிருக்கலாம், நேரத்தை ஆயத்தப்படுத்தலாம், பல விஷயங்கள் நீங்கள் ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பீங்க. பட் இதெல்லாம் கொடுப்பதற்கு முன்பாக இதை நான் ஏன் கொடுக்க வேண்டும்? கொடுப்பதற்கான காரணம் என்ன? ஓ, நான் ஒரு புடவை கொடுத்தால் கர்த்தர் எனக்கு 10 புடவை கொடுப்பார். நான் 100 ரூபாய் காணிக்கை கொடுத்தால் கர்த்தர் எனக்கு 1000 ரூபாய் தருவார். நான் ஒருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தால் கர்த்தர் எனக்கு ஒரு வருஷம் முழு சாப்பாடு போடுவார். அப்படிங்கிறதுக்காக கொடுக்கிற எண்ணம் இருந்தால் இன்றைக்கு தயவு செய்து அதை எடுத்து வச்சுட்டு, because I love, நான் தேவனை நேசிக்கிறேன், சக மனிதனை நேசிக்கிறேன், so that I give. Hallelujah, hallelujah. So நான் என்ன சொன்னேன் இல்லையா, என்னை ஆண்டவர் சந்தித்து பேசின அந்த நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பரிசுத்தவான்களுக்கு முன்பாக சாட்சியாக நான் சொல்கிறேன், இன்றைக்கு வரைக்கும் நான் என்னுடைய நேரத்தையும் உழைப்பையும் பிரயாசத்தையும் கொடுப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான், because I love God and I love people. Hallelujah. சில நேரத்தில் என்னுடைய மனைவி என்னை பார்த்து சொல்லுவார்கள், நீ தான் நடத்தின பாடத்தானே திருப்பி நடத்த போற, இதை புதுசாக நடத்த போறியா? இல்லை, இந்த பைபிளை தானே இத்தனை வருஷம் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிற, அப்புறம் எதுக்கு ஏன் நீ மெனக்கெட்டு ராத்திரியெல்லாம் படிக்கிற, இப்படியெல்லாம் உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுமா? அதுதான் அன்பு. அல்லேலூயா. ஏன்னா என்னை நம்பி என்கிட்ட மாணவர்கள் வர்றாங்க, என்னை நம்பி திருச்சபை மக்கள் வர்றாங்க, என்னை நம்பி சிலர் வர்றாங்க. அப்போ அவர்களுக்கு அவர்கள் எதை தேடி வருகிறார்களோ அது கொடுக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. ஸோ கொடுப்பதற்கான காரணம் என்னது? அன்பு. அல்லேலூயா. சரி, கொடுப்பதற்கான உதாரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த உலகத்திலேயே the best example அப்படின்னு சொன்னா காட் the father இல்லையா? பிதாவாகிய தேவனை தவிர கொடுப்பதற்கான உதாரணம் இந்த உலகத்துல ஒருத்தரும் கிடையாது இல்லைங்களா? வேற இன்னொரு ஆளை கொண்டு நிறுத்தி எப்ப அவர் என்னப்பா கொடுத்துட்டாரு, அவரை விட பெஸ்டா இவர் கொடுத்துருக்கார் பாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தருமே கிடையாது.
பிற மத நம்பிக்கை உள்ளவர்கள் இங்கே இருக்கிறீங்க. நான் பொதுவாக அந்த மாதிரி சில கூட்டங்களை நான் பேசும்போது நான் சொல்லுவது உண்டு, கிறிஸ்தவத்தில் தவிர அன்புக்கு உதாரணமாக ஒரு கதாபாத்திரம், அன்புக்கு உதாரணமாக ஒரு நபர், அன்புக்கு உதாரணமாக ஒரு கடவுள் யாரும் எங்கிருந்தும் காட்டவே முடியாது. அல்லேலூயா. அன்பு என்றால் என்ன என்பதற்கு உதாரணப்படுத்தி காண்பிக்கக்கூடிய ஒரே நபர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே. அல்லேலூயா. அப்போ மிக சிறந்த உதாரணமாக அவர் இருக்கிறார், பிதாவாகிய தேவன். அப்போ உங்களுடைய பகுதிகளில் நீங்க தான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கணும். சரிங்களா? யாராவது உங்கள் தெரு பக்கம் வராங்க, ஒரு தேவையோடு வராங்க, ஏம்மா இங்கே யாராவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் நேரா உங்கள் வீட்டை தான் காட்டணும். ஏங்க அந்த வீட்டுக்கு போங்க, அங்கே ஒரு இழிச்சு வாங்கி இருக்கிறாங்க. இல்லை உலகத்தில் அப்படி தானே சொல்கிறாங்க இல்லையா? விசாரிக்காமல் கேட்காம எடுத்தெடுத்து கொடுக்குற ஆட்களுக்கு பொதுவாக எங்களை மாதிரி கணவன்மார்களுக்கு மனைவிகள் கொடுத்திருக்கிற அற்புதமான ஒரு பட்டம் என்னது அது? ஆமாம், அந்த பட்டத்தை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? எல்லா கணவன்மாரும் கட்டாயம் ஒத்துக்கணும். ஒத்துக்கிறீங்களா கணவன்மார்களெல்லாம்? எனக்கு என் மனைவி அப்படி ஒரு பட்டத்தை கொடுத்துருக்கிறாள் அப்படின்னு சொல்லி, யோ யாருன்னாலும் நம்பிடுவேயா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டை அடையாளம் காட்டணும். நம்ம அடையாளம் காட்டி நீங்கள் அங்கே போங்க, அவர்கிட்ட போனால் அவர் கொடுப்பாரு. கொடுப்பதற்கான ஒரு மிக சிறந்த உதாரணம் தேவன். ஸோ அவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம், நாமும் அவரை போல கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. அவரை போல கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக பார்க்கிறோம் கொடுப்பதற்கான பலன். ஏன்னா அது பலனை பற்றி பேசலைன்னா சிலருக்கு தூக்கம் வராது. அது போயிட்டு படுக்கும்போது ஐயோ இன்னைக்கு அதை பற்றி பேசாமல் விட்டாரு, சொல்லாமல் விட்டாரு அப்படின்னு சொல்லி. கொடுப்பதற்கான பலன், கொடுப்பதற்கான பலன் அல்லது கொடுத்ததினால் வரக்கூடிய பலன், it's not for me, it's for others. அல்லேலூயா. தேவன் தன்னுடைய குமாரனை கொடுத்தார். எதற்காக கொடுத்தார்? தனக்கு பலன் வேண்டும் என்பதற்காகவா? இல்லை, இந்த உலகத்துக்கு பலன் வேண்டும் என்பதற்காக, இந்த உலகத்துக்கு ரட்சிப்பு வேண்டும் என்பதற்காக, இந்த உலகம் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காக, இந்த உலகத்துக்கு மன்னிப்பு வேண்டும் என்பதற்காக. அப்போ கொடுப்பதற்கான பலன் என்ன அப்படின்னா, எதை மனசுல வச்சு கொடுக்கணும்? இதை கொடுத்தேன்னா எனக்கு திருப்பி என்ன கிடைக்குங்கிற அந்த ரிவார்டை மனசுல வச்சுட்டு கொடுக்கக்கூடாது. இதை நான் கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும், if they live, இல்லையா? நான் கொடுப்பதினால் அவர்களுக்கு வாழ்வு கிடைக்குமானால்.
சில நேரத்தில் என்னுடைய கேள்வியெல்லாம் இப்படி வரும். நம்மிடத்தில் வந்து உதவி கேட்கிறோம் நிறைய பேர் உண்டு. நம்மால் ஒரு வேளை உதவி செய்ய முடியும் இல்லையா? சாப்பாடு ஒரு வேளை கொடுக்கலாம், பணம் ஒரு வேளை கொடுக்கலாம், துணிமணி ஒரு தடவை கொடுக்கலாம். ஆனால் எப்பவுமே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம கொடுக்குறதுக்கு யோசிப்போம்ல, என்ன இவங்க நம்மளை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்டே வந்து கேட்குறாங்களே அப்படின்ட்டு. சப்போ நாம் அவர்களுக்கு கொடுக்க நினைக்கும் போது ஒரு தடவை அப்படி தானமாக தர்மமாக கொடுத்தாலும் இன்னொரு தடவை கொடுக்கும்போது அவர்களே அதை சம்பாதித்துக் கொள்வதற்கான வழியை காட்டி கொடுத்தால் ரொம்ப நல்லது இல்லை? அல்லேலூயா. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துமஸ் நாட்களில் வேதத்தில் பார்க்கும்போது கொடுத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கள. மரியாள் தன்னுடைய கற்பத்தை கொடுத்தார்கள், யோசேப்பு தன்னுடைய தன்மானத்தை கொடுத்தார் இல்லையா? சத்திரக்காரன் தன் மாட்டுத் தொழுவத்தை கொடுத்தான், மாட்டுத் தொழுவன் கிடையாது, தொழுவத்தை கொடுத்தான் சரியா? அடுத்தது வேற யார் கொடுத்தாங்க? சாஸ்திரிகள் பொன்னையும் இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அல்லேலூயா. அப்போ கிறிஸ்துமஸ் அப்படின்னாவே கொடுப்பதை பற்றி தான் யோசிக்க வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம இதுவரை கொடுத்துருக்கிறோம் தான், கொடுக்காமல்லாம் யாரும் கிடையாது இல்லையா? சில நேரத்தில் இல்லைங்கிறனால கொடுக்காம மறுத்துறோம் தெரியுங்களா, எங்கிட்ட இல்லையே அப்படின்ட்டு. பைபிளில் ஒரு சர்ச்சை பற்றி வாசிக்கிறோம். அவங்க எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க ரெண்டு சூழ்நிலையில் இருந்தாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு பைபிள். ஒன்று கொடிய தரித்திரத்தில் இருந்தார்கள், இன்னொன்று கொடிய உபத்திரவத்தில் இருந்தார்கள். இப்போ யோசித்து பாருங்க, நானே தரித்திரமாக இருக்கிறேன், நானே கஷ்டத்தில் இருக்கிறேன், இதில் இன்னொருத்தர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, நான் எப்படி கொடுக்கறது? இயல்பாகவே நம்ம அப்படி தான் யோசிப்போம். ஆனால் தேவனுடைய அன்பு நம்முடைய உள்ளத்தில் இருக்குமானால் அந்த மக்கெதோனியா சபையார் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். அல்லேலூயா. எப்படி கொடுத்தாங்க? இன்னும் சொல்றாங்க, பவுல் அதை எழுதுறாரு, என்னை வற்புறுத்துனாங்க, ஏ வாங்கி என்ன வாங்க மாட்டேங்கிற, அவங்க தான் கஷ்டப்படுறாங்களா அந்த சர்ச்சில் இருக்கிறவங்க, அந்த ஊரில் இருக்கிறவங்க, என்ன எங்ககிட்ட இல்லைன்னு நினச்சி நீ வாங்க மறுக்கிறியா? எங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை நாங்கள் கொடுக்குறோம், என்ன செய்ய வாங்கிக்கோ என்று சொல்லி வற்புறுத்தி கொடுத்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பவுல் அதை சாட்சியாக சொல்றாரு. சாகவே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் அப்படி கொடுக்கும் மக்களாய் மாறுவோம். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த தேசம் வாங்கும் சமுதாயத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. வாங்கும் மனிதர்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. கேட்கும் மனிதர்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. கொடுக்கும் மனிதர்களை பார்ப்பது இன்றைக்கு அரிதாயிருக்கிறது. கொடுக்கும் மனிதர்கள் இல்லை.
இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த உன்னதமான பணிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ வருகிற 2026ஆம் வருஷத்துக்குள்ளே நாங்கள் போகும்போது எத்தனையோ தீர்மானங்கள் எடுப்பீங்க. அது ஜனவரிக்கு பிறகு காணாமல் தான் போகுங்கிறது அடுத்த விஷயம். இருந்தாலும் தீர்மானத்தை எடுங்க. என்னன்னா, next year I am going to give, நான் கொடுக்க போகிறேன். அல்லேலூயா. என்னுடைய பெஸ்ட்டை கொடுக்க போகிறேன். அல்லேலூயா. என்னுடைய பெஸ்ட் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய மகிமைக்காக, பிறருடைய நன்மைக்காக நான் கட்டாயம் கொடுக்க போகிறேன். அல்லேலூயா. கொடுப்பீங்களா? இவ்வளவு நேரம் எனக்கு நேரத்தை கொடுத்தீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸோ அதனால் அடுத்த வருஷமும் நீங்கள் தொடர்ந்து கர்த்தருக்கு தாருங்கள், கர்த்தருடைய நாமத்தினாலே தாருங்கள், கர்த்தருடைய மகிமைக்காக தாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.